ஓகேண்ணா.
திரு சுதாகுமார் அவர்கள் தலைமையிலே ஒரு அற்புதமான ஏற்பாட்டினை மாவட்ட பிரதிநிதி திரு VNR Krishnamurthy அவர்களும் அவரை சார்ந்த நண்பர்களும், VNRலாம் நைட்ல தூங்க விடுறதே கிடையாது. எங்க சேர்மன் ராத்திரி பகலு மத்தியானம் எப்ப வேணாலும் கூப்பிட்டு கூட்டணி கட்சியை கூப்பிடுறதே VNR Krishnamurthy தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரமாதமான நகரமன்ற உறுப்பினர் திரு சுதா அவர்கள், பரபரப்பான பணிக்கு சொந்தக்காரி என்னுடைய அன்பு சகோதரி சுதா அவர்கள், அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
லிங்க் எடு.
அதை போல வட்ட இளைஞரணியை சார்ந்த தோழர்கள் திரு இளவரசன் அவர்கள் மற்றும் இந்த பகுதியை சார்ந்த தோழர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
காய் கேட்க மாட்டேது.
இதுதான் நம்ம செய்யக்கூடிய மரியாதை. உன்னை கவுன்சிலர் ஆக்கிறதுக்கும் VNR பக்கத்துல நின்னதுக்கும் எங்க சேர்மன் சொல்ல சொல்றார், மிகுந்த பெருமை அடைகிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா என்ன சேர்மன் சொல்றாரோ அது ஒண்ணுதான் சுதா வயத வாக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல. அமைச்சருடைய கணக்கின் பார்வையில பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாய் நமக்கு திட்டப்படி வந்துகிட்டு இருக்கு. சிதம்பரத்துக்கு பாத்தீங்கன்னா குடிநீர் திட்டம் மட்டும் 250 கோடி. பக்கத்துல குமரங்குளம் ரெடி ஆயிட்டு இருக்கு, பெரியண்ணா குளம் ரெடி ஆகி முடிஞ்சிருச்சு,
வணக்கம் தளபதி.
நாகச்சேரி குளம் அடுத்தது இருக்கு, ஓம குளம் பாத்தீங்கன்னா அந்த குளம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து தொன்று தொட்டு ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு சிதம்பரம் இன்றைக்கு சிங்கார சிதம்பரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பல பேர் சொல்லிட்டு போட்டாங்க நான் சிங்கார சிதம்பரமா மாத்துவேன்னு. ஆனா நம்முடைய அமைச்சர் இரவை பகலாக்கி கொண்டு சிதம்பரத்திலே இன்றைக்கு வட்டமடித்து இந்த பகுதிக்கு இது தேவையான்னு கேட்கறதையும் செய்யறாரு, கேட்காத இருக்கிறதையும் செய்யறாரு.
தளபதி வணக்கம் வணக்கம் தளபதி. இதோ உடனே பண்ணுறேன் தளபதி.
இதை எல்லார்ட்டையும் போய் நீங்க சொல்லுங்க, அது ரொம்ப முக்கியம்.
எது எது
எந்த வார்டுல அதிகமா சுதா மறந்துடக்கூடாது. VNR Krishnamurthy 2 ஜாம்பவான்களுக்கு இருக்கீங்க.
என்ன என்ன போடணும்? அப்படி அதோ போடுறேன், இதோ போடுறேன்,
ஒரு அருமையான செய்தி மீண்டும் மீண்டும் சொல்கிறோம்.
இதோ போடுறேன், இதோ போடுறேன் தளபதி.
பக்கத்திலே இருக்கக்கூடிய எந்த பகுதியில் இருந்தாலும் சரிதான், குளங்கள் பக்கத்திலே வீடுகள் இடிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஒரு வீடு கொடுக்கப்படும்.
ஓகே தளபதி, ஓகே. ஆ ஆ
அதை வந்து எல்லார்ட்டையும் சொல்லுங்க.
ஆ என்ஜாய் போடல.
சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது.
ஆ
ஒரு அற்புதமான திட்டப்பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நாம் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் செய்ய இருக்கிறோம்.
நான் போடுறேன் தலை, போடுறேன் தளபதி. ம் இந்த அவருக்கு அனுப்பிச்சேன், அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். நீ ஃபேஸ்புக்கில் போனா ஒரு நிமிஷம்.
பண்டிகை இடத்துல பாருங்க, பக்கத்திலேயே ஒரு அற்புதமான டேங்கை கட்டி ஒரு மினி பவர் டேங்க் ரொம்ப நாளா சுதா கேட்டுக்கிட்டு கிடந்தது.
அண்ணா ஃபேஸ்புக் போங்கண்ணா. ஹலோ
இங்க தண்ணி வர்றதுக்கு யார் காரணம்?
ஹலோ
அமைச்சர் தான் காரணம்.
ஹலோ.
அது மாதிரி வந்து ஒண்ணு ஒண்ணு சொல்ல, என்ன ஒண்ணு ரெண்டா இருந்தாலும் சொல்லலாம், அவ்வளவு திட்டப்பணிகள்.
வெளிச்சம் தலைவர் தான் வெளிச்சம்
அரசு மருத்துவமனை சீரமைக்கப்பட்டிருக்கிறது.
வெளிச்சம்
நான் கேட்டேன், சேர்மன் கேட்ட உடனே பாத்தீங்கன்னா மேற்கு பகுதியில ஆரம்ப சுகாதார நிலையம் என்று ஒரு 40 லட்சம் ரூபாயில திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
தலைவரோட பேர்
மேற்கு பகுதியில பூரா பாத்தீங்கன்னா ஓமக்குளத்து பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்.
கூகுள் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை.
இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு காரியமும் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்றம் வந்த பிறகு சிதம்பரத்திலே அற்புதமான திட்டப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
தலைவர் பேர் போடுங்க. ஹலோ
இந்த பகுதியில பாத்தீங்கன்னா தரமான சாலைகள், குடிநீர் நீர், சூக்கா வேலு தலைமையிலே இதோ வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
ஆ யாரு? டேய் எங்கன்னா கேட்டு வாடா, நான் லைவ் போட்டுதான் கூட பேசின்னு இருக்கா.
சிதம்பரம் நகர்மன்ற உறுப்பினர்களே ஒரு கொஞ்சம் ஸ்பெஷல். இந்த வார்டு வாங்க முடியுமான்னு நினைச்சாங்க.
அவருக்கே போன் அடி, அவருக்கு வர்றாங்களே ராஜேந்திரன் கேட்டா எனக்கு எங்கன்னு தெரியலடா,
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மோகன சுந்தரம் அண்ணன், திரு டிங்கர் குமார் அவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து வரவேற்பு அளிக்கிறார்கள்.
எங்கன்னு தெரியலடா எனக்கு.
அவர்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த நன்றி. சூக்கா வேலு, இந்த நேரத்தில் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும். 31 கவுன்சிலரையும் தேர்ந்தெடுத்த எல்லா பெருமையும் இறைவனுக்கும் நம்முடைய அமைச்சருக்கும் நகர்மன்ற தலைவருக்கும் தான் நன்றி சொல்லணும்.
டேய் தம்பி, டேய் தம்பி, ஆ
இந்த வார்த்தை எப்போதுமே நமக்கு கிடையாது. ஆனா நீண்ட இடைவெளிக்கு பின் நான் பாக்குறேன்னு சொல்லி சூக்கா வேலு கொண்டு வந்தது நம்முடைய அமைச்சர் நகர்மன்ற தலைவர் தான்.
மஞ்சள் பை வாங்குறேண்ணா,
எனவே எப்பேற்பட்ட ராஜதந்திரங்களும் தோற்று போய் சிதம்பரத்திலே இன்றைக்கு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தயவு செய்து நீங்கள் எல்லாம் மறந்துவிடக் கூடாது.
டைப் பண்ணி மட்டும் போடுறேன்.
நிறைய ஓட்டு வாங்கி கொடுக்கணுமா வேலை, நீ வாங்கின ஓட்டை இப்ப வந்து வாங்கி கொடுக்கணும், மறந்துடக்கூடாது என்பதனை அமைச்சர் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள்.
ஆ பையனா போகலாம். நம்ம அந்த இது இல்லைப்பா, கட்டி விட்டுருந்தா வேலை முடிஞ்சுதான்.
வேலை சந்தோஷமா இருக்குல்ல? சேர்மனை பார்த்துக்கணும்.
இதோ டைப் பண்ணி போடுறேன்,
கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களோடு இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களும்
பண்ணுறது அதான் எடுக்கிறேன். ஏய் ட்ரை போடு, கட்டலாம், அவனுக்கு கட்ட மாட்டேறான்.
நம்முடைய வேட்பாளர் திருமா அவர்களும்
கட்டினா வேலை முடிஞ்சு. ஆ ஆமாண்ணா.
நகர்மன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்களும்
அப்படியா?
மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு PPK Siddharthan அவர்களும் நகர செயலாளர் CPM நகர செயலாளர் திரு ராஜா அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு சேகர் அவர்கள், வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த நண்பர்கள், குமரன் அவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் ஏராளமான நண்பர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. இன்றைக்கு சிதம்பரமே திருவிழா குளம் போல தங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லாரும் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், அமைச்சர் இந்த ஜீப்ல வருவாங்களா இன்னைக்கு என்று கேட்டார்கள். நிச்சயமாக அமைச்சர் இந்த இறுதிக்கட்ட பிரச்சாரத்திலே சிதம்பரத்திலே நான் கலந்து கொள்வேன் என்று சொல்லி வந்திருக்கிறார். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய நிறைவு பிரச்சாரத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். 6 மணி வரைக்கும் தான். அதுல நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பானை சின்னத்துக்கு அம்மா மறந்துடாதீங்கம்மா, பானை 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 சின்னம், பானை சின்னத்திலே ஓட்டு போட்டு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு சிதம்பரத்திற்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகளை கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்களும், வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும், நகர்மன்ற தலைவர் திரு செந்தில் அவர்களும், அம்மா வணக்கம்மா, மறந்துடாதீங்கம்மா, பானையில போடுங்க, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அமோக வெற்றியினை தேடித்தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய வேட்பாளர் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்களும் ஏதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிதம்பரம் நகரத்தில்
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வல்லல்களே, வாக்காள நீதிபதிகளே, பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு அப்படியே வண்டியில முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க. நண்பர்கள் எல்லாம் பரபரப்பாக கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. வாங்க வாங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, வண்டி பாதி டூ வீலர் முன்னாடி போயிடலாம். ஈவே முன்னாடி போ. அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியவர்களே, சிதம்பரம் நகரில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகளை சிதம்பரத்திற்கு கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும், சிதம்பரம் நகர்மன்ற தலைவரும் வேட்பாளர் திருமாவளவர்களும் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாக்கு கேட்டு உங்கள் மத்தியிலே பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, உங்களுடைய வாக்குகள் ஒவ்வொன்றையும் சிந்தித்து சீர்தூக்கி வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் பானை சின்னத்திற்கு என்று கேட்டு எங்கள் அமைச்சர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, வீனஸ்குமார் அண்ணன் தலைமையில இருக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ் எல்லாம் பானை சின்னம் மறந்துடாதீங்க. பானை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வல்லர்களே, ஒவ்வொரு வாக்குகளையும் சிந்தித்து சீர்தூக்கி பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு ஜான்சி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய கேபி அவர்களுடைய துணைவியார் எங்களை எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலே நீங்கள் எல்லோரிடத்திலும் சொல்லி தோழர் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு அமைச்சர் அவர்கள் கேட்டுக் கொள்கிறார்கள்.
இதுதான் வீடு. வந்தோம், வந்திருக்கோம். இது எந்த வீடு? ஆ அது ஆ ஆ
வாக்களியுங்கள், வாய்ப்பு தாருங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும்
ஆமாம் ஆமாம்.
இருக்கின்ற வேட்பாளர் திருமா அவர்களும் நம்முடைய நகர்மன்ற தலைவரும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, 4 வீதிகளிலும் இன்றைக்கு ஒரு அற்புதமான திட்டப்பணிகள் தேரோடும் தில்லையினுடைய வீதி அகலப்படுத்தப்படும் என்பதை நம்முடைய அமைச்சர் அவர்களும் நகர்மன்ற தலைவரும் உறுதியளித்திருக்கிறார்கள். பரபரப்பான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வரலாறுல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா பிளாட்ஃபார்ம கூட 10, 9, 10 கோடி ரூபாய் பாத்தீங்கன்னா 2 வீதி பளபளப்பா இருக்கும் போது தெற்கு வீதியும் மேல வீதியும் முதல் கட்டம் 4 வீதிகளிலும் பிளாட்ஃபார்ம்கள் அமைத்து அதுல பாத்தீங்கன்னா ஜனங்க அருமையா நடந்து போலாம். இந்த மாதிரி திட்டப்பணிகள் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா இதை விட அது, அதை விட இது என்று ஒவ்வொரு திட்டப்பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
எட்டாவது வட்ட செயலாளர் அருமையண்ணன் தங்க வெங்கடேசன் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் தலைமையிலே வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள். தோழர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வல்லல்களே, இது வந்து மீட்டிங் போடுற சிறங்கிறதுனாலே சிமெண்ட் ரோடு போடணும்னு அமைச்சர் சொல்லிருக்காங்க. மிக அருமையான சாலை இந்த சாலை. விரைவில் இந்த சாலைகள் இன்னும் அற்புதமாக ஆக்கி கொடுக்கப்படும். அதற்கு பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நடராஜ பெருமானுடைய தேர் வருகின்ற பொழுது 4 வீதிகளிலும் இருக்கின்ற இடங்கள் இன்னும் அப்புறப்படுத்தப்படும். அருமையா பாத்தீங்கன்னா சாலை இன்னும் விரிவுபடுத்தப்படும் என்பதனை உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். போங்க போங்க தம்பி போங்க. சிதம்பரத்தில் இன்னைக்கு 33 வார்டுகளிலும் வாக்கு கேட்டு முடிக்க வேண்டும். நமக்கு முதல்ல அமைச்சர் தான். அமைச்சரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு சுத்து சுத்துன்னு சுத்தி ஆகணும். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிதம்பரத்திலே பரபரப்பான பணிகளை செய்து முடித்த மாண்புமிகு திரு MRK Panneerselvam அவர்கள் தலைமையிலே நகர்மன்ற தலைவர் KR Senthilkumar அவர்களும் வேட்பாளர் திருமா அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியவர்களே, சிதம்பரத்திலே 250 கோடி ரூபாயில் அற்புதமான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்த எங்களுடைய அமைச்சர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நடராஜ பெருமானுடைய தேரோடும் இந்த வீதி இன்னும் சீரமைக்கப்பட்டு அற்புதமாக்கப்படும் என்பதனை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொன்றும் சரிதான், ஆலயங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கிறது. சேகர் இங்க நிற்கிறாங்க, அருமையா கை காட்டி அமைச்சர் எங்க ஓட்டு உங்களுக்கு தான் சொல்றார். அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நண்பர்களே, பெரியோர்களே, தோப்பு சுந்தர் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம் அமைச்சர் சொல்ல சொல்றாங்க, மறந்துடாங்க. உங்க ஓட்ட பானைக்கு போடுங்க. அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றையும் எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டு சிதம்பரத்திலே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். அருமைக்குரிய பெரியவர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, சிங்கார சிதம்பரமாக சிதம்பரத்தை மாற்றி காட்டிய அதற்கான மாண்புமிகு அமைச்சர் வாக்கு கேட்டு திருமாவளவன் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் அந்த பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு அதுக்கு காரணம் சிதம்பரத்தில் அமைச்சருடைய திட்டப்பணிகள் தான். அந்த முன்னேற்றம் இன்னும் 50 வருஷம் நீங்க நல்லா இருக்கணும். சிதம்பரத்தை இன்னும் குறிஞ்சிப்பாடியை விட பெருசா மிளிர விடணும். அதுதான் இந்த கூட்டணியினுடைய அன்பான வேண்டுகோள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியோர்களே, நடராஜ பெருமானுடைய ஆலயத்திலே இருக்கக்கூடிய அந்தன பெருமக்களுக்கு கூட சப்போர்ட்டா இருக்கிற ஆள் யாருன்னு கேட்டா நம்முடைய அமைச்சர் தான்.
தயிர் பாக்கெட் வாங்கண்ணா. தயிர் பெரிய தயிர் ரெண்டு வாங்க.
மறந்துடக்கூடாது. அமைச்சர்னு சொன்னா விளையாட்டு கிடையாது.
வீடு அந்த பக்கம் போகணும், நம்ம ஒரு வழியாக
இந்த பகுதியினுடைய நகர்மன்ற உறுப்பினர்
சரி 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 சரி.
ஆசை தம்பி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற உறுப்பினர். அதே போல அருமையண்ணன் இளைஞரணின்னு சொன்னா அந்த காலத்திலே இந்த காலம் வரைக்கும் மாணவர் அணியினுடைய அமைப்பாளர் திரு முருகேசன் அவர்கள். அதே போல
ஆமாம்
இருக்காங்க நகராட்சி நம்ம நகர்மன்ற தலைவர்.
பொறியாளர்
மருத்துவமனையிலே நின்று கொண்டிருக்கிறவர்கள், ஓரத்திலே பார்க்கிறவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண ஆட்டோ தொழிலாளியை கூட, ஆட்டோ ஓட்டுபவரை கூட நகர்மன்ற துணைத் தலைவராக ஆக்கியது எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் அந்தன பெருமக்கள், அந்தன பெருமக்களுக்கு நிறைய பாத்தீங்கன்னா எல்லா உதவிகளையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆணி திருமஞ்சனம், ஒரு மார்கழி தரிசனம்னு சொன்னா ஸ்பெஷலா கோயில் உள்ளார போய் எல்லாத்தையும் செய்யணும்னு உத்தரவு தான். பிங்கர் டிப்ல சேர்மன் வந்து மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள் இன்றைக்கு சிதம்பரத்துல இந்த லைட் எந்த காலத்துல எரிஞ்சது, இந்த ஹைமாக்ஸ் வாசல்ல இருக்கிறது இப்பதான் 6 மாதமாக ஒரு ஸ்பெஷல் உத்தரவு போட்டு இந்த டிஜிட்டல் விளக்குகளை வண்ணமயமாக்கி இருக்கிறது நம்ம காலத்துலதான். அதே மாதிரி 4 சன்னிதானத்தையும், 4 சன்னிதானத்தையும் கீழே சன்னதி மேல சன்னதிலாம் பிரமாதமா ஆக்கி கொடுத்திருக்கோம். மறந்துடக்கூடாது நீங்க எல்லாம். அதே மாதிரி ஒவ்வொன்றத்தையும் ஆட்டோ தொழிலாளர்களை மறந்துடாதீங்கன்னு சொல்றாங்க. எல்லார்ட்டையும் வீட்டுல போய் சொல்லுங்க, பானை சின்னம்.
ஏன் ஸ்பீடாக போகிறாரு?
நீங்க இந்த சைடு வட்டி விழாக்கள் நிக்கிறோமா,
அண்ணா அண்ணா ஏன் ஸ்பீடாக போகிறாரு? வண்டி வண்டி எங்கேயோ இருக்குது, நிற்க சொல்லுங்க. எங்கேயோ இருக்குது வண்டி.
எனவே உங்கள் வாக்குகளை அமைச்சர் சொன்ன மாதிரி பானை சின்னத்திலே முத்திரையிட்டால் இன்னும் சிதம்பரம் சிங்கார சிதம்பரமாக மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இருக்காது. பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கார் ஓட்டுநர்கள், ஓரமா காரை நிறுத்திருக்கிறவங்க, கடைக்காரங்க எல்லாரும் அம்மா மறந்துடாதீங்கம்மா.
தண்ணி வந்துச்சாமே,
அண்ணன் அமைச்சரை பார்த்து தில்லைவாழ் அந்தன பெருமக்களுடைய சொந்தக்காரங்க எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் அமைச்சர் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனவே ஐயா மறந்துடாதீங்க, பானை சின்னம், அந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு நம்முடைய வேட்பாளருக்கு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சிதம்பரம் நகர்மன்ற தலைவர் திரு KR Senthilkumar அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தண்ணி சொல்லியா நேற்று இருந்ததுண்ணா.
அருமைக்குரியவர்களே, தேரோடும் இந்த வீதி இன்னும் அகலப்படுத்தி ஒரு அருமையான சாலை அமைத்து பாத்தீங்கன்னா பரபரப்பா தேர் ஈஸியா ஓடுற மாதிரி பண்ணணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கு சிதம்பரம் நகராட்சி.
தாண்டு தாண்டு.
எனவே இன்னும் அருமையான திட்டப்பணிகள் 4 வீதிகளுக்கு மாத்திரம் 2 கோடி ரூபாய் அருமையான வண்ண விளக்குகள் இந்த தேர்தலுக்கு பிறகு போடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தண்ணி
மறந்துடாதீங்கம்மா, மறந்துடாதீங்க. மாலை சின்னத்திற்கு தான் எங்களுடைய.
வாக்கு என்பதனை சொல்லி வழி அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். வேட்பாளர் திருமா இதோ வந்து கொண்டிருக்கிறார். வாக்கு கேட்டு அமைச்சரோடு வந்து கொண்டிருக்கிறார். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வல்லல்களே, வாக்கு கேட்டு திருமா வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் திருமா அவர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியோர்களே, சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைட்ல இருக்கு பாருங்க, இதுதான் பிளாட்ஃபார்முக்கு நோடப்பட்டு வியாபாரிகள் கூட பாதிக்கப்படாதுன்னு நாங்க நினைக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா செய்ய சொல்லிருக்காங்க. அத மாதிரி ஒரு அற்புதமான திட்டப்பணிகள் 10 கோடி ரூபாயில என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, இத பூரா கிரானைட் கல்லும் சில்வர்லயே நடந்து போக போறீங்க. கூட சின்ன ஒரு மருந்து போட்டாதான் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கிறோம். அது மாதிரி நீங்க 10 நாள் 3 மாசம் 2 மாசம் இருந்தா சிதம்பரத்திலே அற்புதமான நடைபாதை, அற்புதமான நடைபாதை அமைத்துக் கொடுக்கப்படும். நீங்க வந்து இந்த படித்தர இறக்கம்ங்கிறது எவ்வளவு மோசமா இருக்கும் தெரியுங்களா? ஒரே நாரம். இன்றைக்கு எப்படி இருக்கு இந்த படித்தர இறக்கத்துல இருக்க இந்த வியாபார பெருமக்களை, இது அமைச்சர் தான் காரணம் அதுக்கு. அது இன்னும் இந்த சாலை மழைநீர் வடிகால் மட்டும் 25 கோடி ரூபாயில திட்டப்பணிகள் சிதம்பரத்திற்கு வர இருக்கிறது. இவற்றையெல்லாம் செய்து கொடுத்து கம்பீரமாக வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறோம். 33 வார்டுகள் மட்டுமல்ல, ஒரு ஸ்பெஷல் கவனம் இந்த வேணுகோபால் பிள்ளை தெரு மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். அமைச்சர் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வேட்பாளர் திருமா இதோ வண்டியில் இருக்காரு, அவருக்கு பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இதோ மாண்புமிகு அமைச்சர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, தப்பே நீங்க அடிச்சுட்டு போலாமே. வேட்பாளர் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதோ தோழர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வல்லல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே,
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காளர் வல்லல்களே, மாண்புமிகு MRK அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பானை சின்னத்திற்குள்ளே வாக்குகளை கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களே, நகர்மன்ற தலைவர் அருமையன் KR Senthilkumar அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களும் குறிப்பிட்ட களத்தோடு உங்களுடைய வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் மறந்துடாதீங்க, பானை சின்னம் மறந்துடாதீங்க. இங்க இருக்கிற டாடா ஏஸ் டிரைவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புவதுதான், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா டீசல் விலையை குறைப்போம். டீசல் விலை 75 ரூபா தான். நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா 75 ரூபா டீசல் விலை. டாடா ஏஸ் டிரைவர்லாம் மறந்துடாதீங்க, பானை சின்னம். அருமைக்கு பெருமைக்குரிய என்னாலும் அமைச்சர் MRK Panneerselvam கும்பிட்ட களத்தோடு நகர்மன்ற தலைவர் அருமன் KR Senthilkumar அவர்களும் பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் இதோ உங்கள் வீதியின் வழியாக கூப்பிட்ட கரத்தோடு பானை சின்னத்திற்கு வாக்கினை அளித்தார்கள் அளித்தார்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றோம். பெரியவர்களே, நண்பர்களே, சிதம்பரத்தின் 4 பகுதிகளிலும் குளக்கரைகளை தூர்வாரி இன்றைக்கு மதுரை தெப்பக்குளத்திற்கு இடையாக மதுரை தெப்பக்குளம் தோற்றுவிடும் போல இன்றைக்கு சிதம்பரத்தை சிங்கார சிதம்பரமாக ஞானப்பிரகாசம் குளக்கரையை சுத்தப்படுத்தி இன்றைக்கு அழகுபடுத்தி தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு குளக்கரையை தெப்பக்குளத்தை அமைத்து கொடுத்த அமைச்சர் அவர்கள் இதோ உங்கள் வீதிகளிலே நகர்மன்ற தலைவர் அருமையன் KR Senthilkumar அவர்கள் வாக்கினை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களை, மறந்து விடார்கள். பானை சின்னம் அம்மா மறந்துடாங்க, ஐயா தூணர் நிற்கிறாங்க, எல்லாம் மறந்துடாங்க. பானை சின்னம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவுகாலம், இந்தியாவுக்கு ஒரு விடிவுகாலம் கிடைக்கணும்னா ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே ஆட்சி நல்லாட்சி அமைக்கணும்னு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். ராகுல் காந்தி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் அருமையன் வேல்முருகன் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் பானை சின்னம். மறந்துடாதீங்க, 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 பானை சின்னம்.
அருமையான குளத்தை பாருங்க, ஞானப்பிரகாச குளம். மாலை மலர் ரிப்போர்ட்டர் சிவராஜ் ஓரமா பார்த்து அமைச்சரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. எனவே நண்பர்களே, இந்த குளம் இப்படி இருக்கும்னு நினைச்சு பாத்தீங்களா? இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, இந்த பகுதியில ஒரு அருமையான குளம், நீர்நிலைகள் ஒரு அருமையா இருக்கு. பாத்தீங்கன்னா தெப்பம், நடராஜ பெருமானுடைய தெப்ப குளம் இதுதான். இதை சீரமைத்து கொடுத்திருக்கிற ஒரு மகராசன் மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களும் அந்த பாயாவுக்கு பாரு எவ்வளவு சிரிப்ப. ஏன்னு கேட்டா ரொம்ப நாளா அது வந்து போய் இப்ப அந்த குளத்துலதான் கை காலெல்லாம் கழுவுது. அந்த குளம் அருமையா இருக்கு, அதனாலதான் உண்மை. எனவே உங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றையும் சிந்தித்து சீர்தூக்கி எங்களுடைய நகர்மன்ற தலைவர் திரு KR Senthilkumar அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இது வேட்பாளரும் வந்துகிட்டு இருக்காரு. வேட்பாளர் இருக்காரு. வாங்க, யாரு யார் யார் வரவேற்பு எழுதி கொடுக்க சொல்ல சீட்ல. ஒவ்வொரு இடத்துலயும் சரிதான் ஒரு கூட்டணியை போட்டு ஒரு அற்புதமான ஒர்க்கு இந்த அம்மையார்கள் மிக அருமையாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 32வது வட்டத்தை சார்ந்த திரு சசி, வட்ட பிரதிநிதி Kumar, SK Karthi, Congress Anand, SK Karthi, Guru Sriramulu பையன்தான் அருமையா ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இந்த பகுதியில் அது சேர்மனுடைய போர்வான் இதெல்லாம் இந்த பகுதிக்கு ஒரு அருமையான குளங்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர் திருமாவளவன் அவர்கள் வந்து கும்பிட்ட கரத்தோடு நிற்கிறாரு.
அவருக்கு நீங்க பானை சின்னத்திலே வாக்களித்தால் இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகள் சிதம்பரத்திற்கு வரும். மறந்துடக்கூடாதுமா, மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் இங்க இருந்து போனவங்களுக்கு எல்லாம் வீடு நிச்சயமா உண்டுன்னு அமைச்சர் சொல்ல சொல்லிருக்காங்க. நிச்சயமா அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். வரலாறுல கிடையாது, 40 வருஷமா நாறிக்கிட்டு கிடந்த குளம் இது. இந்த குளத்தை அற்புதமாக்கி இருக்கோம். வேட்பாளர் பார்த்துங்க, இதுதான் எங்களுடைய சாதனை, சிதம்பரம் நகர்மன்றத்தினுடைய சாதனை வரலாறு. இந்த மாதிரி 8 குளம், 8 1 9 11 குளத்துக்கு 2 ரெடியா இருக்கு. மொத்தம் 18, 11 இப்ப பணி நடந்துகிட்டு இருக்கு. நந்தன் நீராடிய ஓமக்குளம் கூட 7 கோடி ரூபாயிலே விரைவிலே சீரமைக்கப்படும் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த நேரத்திலே என்று மாண்புமிகு இளைய தலைவர் உதயநிதி அவர்கள் தெற்கு வீதியிலே பேசினார்கள். ஒன்று இரண்டல்ல, அற்புதமான ஆட்சி. இந்த குளங்கள் எல்லாம் இப்படி இருக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய அமைச்சர் தான் காரணம். அது வரலாற்றுல தேசியா அவர் சொல்றத எனக்கிட்ட மனசுல பட்டதை பேச முடியாது. உண்மைன்னா உண்மையை சொல்லணும். நல்லது இந்த நேரத்தில் நடைபெற்று இருக்கிறது நகர் முழுவதும். வாங்க வாங்க, ஒதுங்கி நிற்க கூடாது. எல்லா தோழர்கள் நண்பர்கள் எல்லாம் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கணும். எல்லா நண்பர்களும் சிதம்பரத்துல இன்றைக்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு, மிக அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு, உனக்கு தான் தெரியுது நீ எப்ப எந்த இதுல என்ன கொடுக்கணும். நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்குகள் ஒவ்வொன்றையும் சிந்தித்து சீர்தூக்கி வாக்களியுங்கள் பானை சின்னத்திற்கு என்று கேட்டு வேட்பாளர் திருமாவளவன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். ஒரு அற்புதமான சிதம்பரம் நகர காவல்துறையினுடைய உதவி ஆய்வாளர் பரணி போக்குவரத்தையும் இந்த பகுதியை வழிகாட்டிக்கிட்டு முன்னாடி போயிட்டே இருக்கார். அவருக்கும் இந்த நேரத்தில் அமைச்சர் அவர்கள் நன்றி சொல்ல சொல்கிறார்கள். காலையிலிருந்து பாத்தீங்கன்னா பரபரப்பான பணியில ஈடுபட்டு இருக்கீங்க. சந்தோஷமா இந்த குளத்தை பார்த்தோன்னே எல்லாத்தையும் சொல்லுங்க, ஓட்டு போட சொல்லுங்க. அம்மா, அண்ணன், தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து வேட்பாளர் கும்பிட்டு வர்றாரு. உங்களுடைய வாக்குகளை திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் முத்திரையிடுங்கள் என்று கேட்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். அண்ணா, அம்மா, மேல இருக்கிறவங்க, நிற்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா பானைக்கு போடுங்க.